Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம current affairs தாங்க பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 23rd Asian athletic championship அப்படிங்கிற ஒரு ஈவெண்ட் வந்து கத்தார் நாட்டில் நடக்குதுங்க. ஸோ கத்தார் நாட்டில் தோஹா அப்படிங்கிற இடத்துல தான் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ கத்தார் நாட்டில் தோஹா அப்படிங்கிற கேபிட்டலில் காலிஃபா ஸ்டேடியம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த ஸ்டேடியத்தில் தான் இந்த 23வது ஏஷியன் அத்லெட்டிக் சாம்பியன்ஷிப் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அதில் 4x400 metre mixed relay. Mixed relay அப்படின்னா ரெண்டு பெண்கள் ரெண்டு ஆண்கள், ஸோ கலந்து தான் இருப்பாங்க. ஸோ மிக்சட் ரிலே இந்த 4x400ல் நம்ம இந்தியா வந்து சில்வர் வின் பண்ணியிருக்கு. ஸோ அந்த 4 பேரில் ஆரோக்கிய ராஜ் அப்படிங்கிறவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர், நோட் பண்ணிக்கோங்க. ஸோ ஆரோக்கிய ராஜ் சில்வர் வின் பண்ணியிருக்கிறாரு 4x400 metre mixed ரிலேல. So next question என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஆர்எஸ் BSNL. ஸோ BSNL நிறுவனம் வந்து இப்போது ரொம்ப நஷ்டத்தில் போய்கிட்டு இருக்கிற ஒரு காரணத்தினால கொஞ்சம் வயசான ஆட்களெல்லாம் வந்து இந்த கிட்டத்தில் இருக்கிறவங்க கிட்டலாம் என்ன பண்ணுறாங்கன்னா, வாண்டடாக நீங்கள் வாலண்டியராக வந்து விஆர்எஸ் வாங்கிக்கோங்க, ஓகேங்களா. ஸோ இப்போயே நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா அப்படின்னா தான் இந்த நஷ்டத்தை வந்து சமாளிக்க முடியும். எல்லாருக்கும் சம்பளம் கொடுக்குற அளவுக்கு இப்போ நிறுவனம் இல்லை, எல்லாருக்கும் சம்பளம் கொடுக்கணும் அப்படின்னா ரொம்ப நஷ்டத்தில் போகும் அப்படிங்கிற காரணத்தினால BSNL என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, கிட்டத்தட்ட இப்போ சுமார் எல்லாருக்குமே வந்து இந்த விஆர்எஸ் கொடுக்கறதுனால 6700 கோடி வந்து அவங்க இப்போது கலெக்ட் பண்ணுற ப்ராசஸில் இருக்கிறன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி விஆர்எஸ் கொடுக்கறதுனால அவங்களுக்கு ஒரு 1000 கோடி மிச்சமாகும் இந்த நஷ்டத்திலிருந்து அப்படிங்கிற மாதிரியான விஷயமும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ கொஷின் கேட்கும்பொழுது ரொம்ப நஷ்டத்தில் இயங்கிறதுனால வாலண்டியராக விஆர்எஸ் கொடுக்குற நிறுவனம் எது அப்படின்னு கேட்கும்பொழுது BSNL அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து கௌதம் கம்பீர். ஸோ ஒரு கிரிக்கெட் பிளேயர் அப்படிங்கிறது தெரியும். இப்போ இந்த கௌதம் கம்பீர் வந்து பிஜேபி சார்பாக டெல்லியில் போட்டியிடுறாரு, ஓகேங்களா. ஸோ டெல்லியில் பிஜேபி சார்பாக போட்டியிடக்கூடிய கிரிக்கெட் பிளேயர் ஆர் கிரிக்கெட் player இப்போ சமீபத்தில் வந்து பிஜேபி சார்பாக போட்டியிடக்கூடியவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா கௌதம் கம்பீர் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஸோ இந்த கௌதம் கம்பீர் வந்து அங்கே அந்த டெல்லியில் வேட்புமனு தாக்கல் பண்ண கேண்டிடேட்லேயே இவர் தான் வந்து ரொம்ப பணக்காரராக, வருஷத்துக்கு இத்தனை கோடி வந்து அதிகமாக வருமானம் வரக்கூடிய ஒரு நபரும் வந்து கௌதம் கம்பீர் தான் அப்படிங்கிறதுன்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா. So cricket player BJP candidate Gautam Gambhir. So next வந்து Sachin birthday. So Sachin birthday வந்து 24 APRIL 1973. So நேற்று தான் வந்து சச்சின் பர்த்டே செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க, இதையும் தெரிஞ்சுக்கோங்க, 46வது பிறந்த நாள். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஜீரோ ஷேடோ டே சென்னையில் அனௌன்ஸ் பண்ணது, ஓகேங்களா. அதுவும் 24 ஏப்ரல் தான். ஸோ ரெண்டு விஷயம் ஒரே நாளில் நடக்குது. Zero shadow day. So சச்சினும் 10th fail ஆகிட்டாரு. ஸோ ஜீரோவாக தான் இருந்தார். ஜீரோவாக இருந்த அவர் எப்படி ஹீரோவானாரோ அதே மாதிரி தான் நேற்றும் zero shadow day. So 24 24 அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. 24 1 சச்சினுடைய பர்த்டே, 24 ரெண்டாவது ஜீரோ ஷேடோ டே, ஓகேங்களா. ஸோ ரெண்டுமே ஒரே நாளில் வருது. இந்த மாதிரி வர்றதெல்லாம் கொஞ்சம் லிங்க் பண்ணி படிச்சிங்க அப்படின்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ 0 0 அப்படின்னாலே zero shadow day 24 April. And next இன்னொரு ஜீரோனா சச்சின் ஜீரோவாக இருந்து தான் ஹீரோ ஆனார். ஸோ அதுவும் 24 ஏப்ரல், ஓகேங்களா. ஸோ நெக்ஸ்ட் வந்து TikTok. So Madurai ஹைகோர்ட்டில் வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, இந்த மாதிரி டிக்டாக் ஆப் அப்ளிகேஷனை வந்து தடை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்டுக்கு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த ப்ராசஸ்லாம் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அதுக்கப்புறம் கூகுளில் வந்து ஆப்பிள்லேருந்து தங்களுடைய ப்ளே ஸ்டோர்லேருந்து நீக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்லியிருந்தாங்க. பட் இப்போ என்னன்னா, அந்த நிறுவனத்தை டிக்டாக் சம்மந்தப்பட்ட நிறுவனத்திலேருந்து என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, எங்களுக்கு கிட்டத்தட்ட இந்தியாவில் மட்டுமே நீங்கள் இந்த தடை பண்ணணும் அப்படின்ற ஒரு காரணத்தினால கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு $5 லட்சம் எங்களுக்கு வந்து நஷ்டமாகுது. ஸோ இதில் வந்து என்னென்ன உங்களுக்கு ப்ராப்ளம், செக்ஷுவல் ரிலேட்டட் கண்டென்ட் தானே இருக்கக்கூடாது. கிட்டத்தட்ட சுமார் 60 லட்சம் செக்ஷுவல் கண்டென்ட் வீடியோ வந்து நாங்கள் ரிமூவ் பண்ணியிருக்கிறோம் இந்தியாவில். அண்ட் ஃபர்தராக இதுக்கு மேலே யாருமே வந்து செக்ஷுவல் கண்டென்ட் அப்லோட் பண்ணாங்கன்னா அப்படின்னா கூட இமீடியட்டாக வந்து அதுவே ஆட்டோமேட்டிக்காக வந்து டெலிட் ஆகிடும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் எந்த ப்ராப்ளமும் வராது, உங்களுக்கு இதுதானே ப்ராப்ளம், ஸோ இதை நாங்கள் வந்து ரெக்டிஃபை பண்ணி கிளியர் பண்ணிடுறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து டிக்டாக் அவங்க தரப்பில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால் மதுரை ஹைகோர்ட்டில் என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, சரிப்பா நீங்கள் தான் இவ்வளோ இதுவாக சொல்கிறீங்களே, ஸோ நீங்கள் சொல்கிறத கேட்டு நாங்கள் வந்து இந்த தடையை வந்து நீக்கிறோம். ஆனால் மறுபடியும் இந்த மாதிரி நடந்தது அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் ஹைகோர்ட்டே அவமதிப்பு செஞ்ச மாதிரி ஆகிடும், ஸோ பார்த்து நடந்துக்குங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்களும் சரிங்க ஓகேங்கன்னு இருக்கிறாங்க. ஸோ இப்போ என்னென்னா, இன்டர்நேஷ்னல் லெவலில் 13 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 18 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க அடல்ட் கண்டென்ட் எல்லாருமே பார்க்கலாம். பட் இப்போது இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து ஒருத்தவங்க செக்ஷுவல் கண்டென்ட் போட்டால் அப்படின்னாலே அது உடனே ஐடென்டிஃபை பண்ணி ஆட்டோமேட்டிக்காக டெலிட் ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் இந்த தடை நீக்கம் இப்போ நீக்கிட்டாங்க. ஸோ டிக்டாக் யூஸ் பண்ணலாம், எந்த ப்ராப்ளமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் என்ன கொஸ்டின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவை சேர்ந்த அமித் தங்கர் அப்படிங்கிறவர் சைனாவில் ஜியான் அப்படிங்கிற இடத்துல நடந்த ஏஷியன் மல்யுத்த சாம்பியன்ஷிப்பில் சில்வர் வின் பண்ணியிருக்கிறாரு. ஓகேங்களா? ஸோ பேர் வந்து அமித் தங்கர். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சபஹார் போர்ட். ஸோ இந்த சபஹார் போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு முக்கியமான போர்ட்டுங்க. ஸோ பிஃபோர் இந்த சபஹார் போர்ட் சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த அமெரிக்க பொருளாதார தடை அந்த கெடுலாம் முடிஞ்சிருச்சுல, அதை நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்துருந்தீங்கன்னா சொல்லியிருப்பேன். இந்த பொருளாதார தடை வந்து நீங்கள் 6 மாதம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஈரானுக்கு அமெரிக்கா வந்து ஈரானுக்கு பொருளாதார தடை விதிச்சிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த காரணத்தினால ஈரான் கிட்ட இருந்து எந்த நாடுகளும் வந்து கச்சா எண்ணெய் வாங்கக்கூடாது அப்படின்னு ஒரு 5 நாடுகளுக்கு சொல்லியிருந்தாங்க. அதில் இந்தியா, சைனா, ஜப்பான் இந்த மாதிரியான நாடுகளும் அடங்கும். ஸோ இவங்க வந்து ஒரு 6 மாதம் கெடு கேட்டதுனால அந்த 6 மாதம் பீரியட் வந்து நெக்ஸ்ட் மந்த்து முடிய போகுது. ஸோ நெக்ஸ்ட் மந்த்து முடியறதுனால அமெரிக்கா என்ன சொல்லிட்டாங்கன்னா, அவ்வளோதான், இதோட ஸ்டாப் பண்ணிடணும், இல்லை பொருளாதார தடை போட்டுரும் அப்படின்ட்டு. பொருளாதார தடை என்ன அப்படின்னா, சும்மா நேற்று எனக்கு தெரிஞ்சது சும்மா அப்படி லைட்டாக சொல்லிட்டு இருந்தேன். ஸோ இப்போது இந்த சபஹார் போர்ட் அப்படிங்கிறது இந்த பொருளாதார தடையில் ஒரு முக்கியமான விஷயமா இப்போ இதையும் ஒரு கண்டென்ட்டாக நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த சபஹார் போர்ட் அப்படிங்கிறது ஈரானில் இருக்கக்கூடியது. இந்தியாவுக்கும் ஈரானுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா, ஈரான், ஆப்கானிஸ்தான் இது மூணுத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான நீங்கள் கூட்ஸ் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு கடல் வழியாக பண்ணுறதுக்கு இது ஒரு முக்கியமான போர்ட். ஓகேங்களா?
ஸோ இப்போ ஆப்கானிஸ்தான் ஒரு கண்ட்ரி ஒன்று அங்கே இருக்குது. ஸோ இப்போ நாம் ஆப்கானிஸ்தான் கிட்ட ஒரு பொருளை வாங்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஆப்கானிஸ்தானில் இருந்து கப்பல் வந்து பாகிஸ்தான் வந்து பாகிஸ்தான்லேருந்து இந்தியாவுக்கு வர்றது ரொம்ப சுலபம். ஆனால் பாகிஸ்தானு நமக்கு எதிரி. ஸோ பாகிஸ்தான் வழியாக நம்ம வர்றதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. அப்போ பாகிஸ்தான் வழியாக வர முடியலன்னா நமக்கு பக்கத்தில் இருக்கிற நாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான்லேருந்து ஈரான் தான் இருக்குது. ஸோ ஆப்கானிஸ்தான்லேருந்து ஈரானுக்கு வந்து ஈரான்லேருந்து இந்தியாவுக்கு வரணும். அதே மாதிரி இந்தியாவிலேருந்து ஒரு பொருள் போகுதுன்னா ஈரான்லேருந்து ஆப்கானிஸ்தான் போயிட்டு இந்தியாவிலேருந்து ஈரான் போயிட்டு ஈரான்லேருந்து ஆப்கானிஸ்தான் போகணும். ஸோ இதுதான் வந்து ப்ராசஸ் நடந்துகிட்டு இருக்கிறது. இப்போது அமெரிக்கா என்ன பண்ணிட்டானுங்க, ஈரான் மேலே பொருளாதார தடை போட்டானுங்க. ஸோ ஈரான் மேலே பொருளாதார தடை போட்டதுனால இப்போ நம்ம இந்தியா ஆப்கானிஸ்தான் கூட வந்து இந்த மாதிரி கூட்ஸ் இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் வந்து வச்சுக்கிட்டு இருக்கு, பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு. இப்போ நாங்கள் எப்படி பண்ண முடியும்? பறந்தா வர முடியும், எங்களால் பாகிஸ்தான் வழியும் போக முடியாது, நாங்கள் எப்படி பண்ண முடியும் நீங்கள் இந்த மாதிரி போட்டிங்கன்னா? ஸோ எங்களுக்கு வந்து இதுக்கு நீங்கள் ஒரு விலக்கு கொடுங்க அப்படின்னு கேட்கும்பொழுது அமெரிக்கா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஓகே நீங்கள் வந்து ஆப்கானிஸ்தான் கூட பண்ணுறதுனால இந்த சபஹார் போர்ட்டில் வந்து நாங்கள் பொருளாதார தடை விதிக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் எப்பயும் போல பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயமும் வந்து இப்போ வந்திருக்கு. ஸோ இதை நான் எதுக்கு சொல்கிறேன்னா, நேற்று பொருளாதார தடை எனக்கு தெரிஞ்சதான் சொல்கிறேன்னு சொன்னீங்களே, அதில் ஒரு பாயிண்ட்டை இதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு கண்ட்ரி வந்து பொருளாதார தடை இப்போது யூஎஸ் வந்து ஈரான் மேலே விதிச்சிருக்கிறாங்க. ஸோ ஈரான் கிட்ட எண்ணெய் வாங்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களே, இப்போது இந்த எண்ணெய் வாங்கக்கூடாதுன்னு சொன்னதுனால இப்போ நம்ம சவுதி அரேபியா இந்த மாதிரியான கண்ட்ரியை தேடி தான் போவோம். இப்போ என்ன பண்ணுவானுங்க, அவனுங்க ரேட்டை ஏற்றுவானுங்க. ஸோ ரேட்டை ஏற்றும் பொழுது எவ்வளோ பாதிப்பு வருது. இப்போ ஏற்கனவே நம்ம 1 ரூபா கொடுத்து வாங்கிட்டு இருக்கிறோம்னா இப்போ அவன் 1.5 ரூபா போட்டாலும் அது ரேட்டு தான், 2 ரூபா போட்டாலும் ரேட் இன்க்ரிமெண்ட் தான், அண்ட் 1 ரூபா 10 பைசா போட்டால் கூட அது ரேட் இன்க்ரிமெண்ட் தான். ஸோ ஒரு நாட்டில் பொருளாதார தடை விதிக்கும் போது இந்த மாதிரி இதுதான் சான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு சைடு ரேட்டும் ஏற்றிடுவானுங்க. ஸோ இப்போ இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கச்சா எண்ணெய் ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ பெட்ரோல் டீசல் ப்ரைஸஸும் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த சபஹார் போர்ட் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஈரானில் வந்து இருக்கக்கூடிய சபஹார் போர்ட்டுக்கு வந்து நம்ம இந்தியாவும் எவ்வளோ செலவு பண்ணி தான் வந்து டெவலப் பண்ணியிருக்காங்கன்றது கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ நீங்கள் ஆப்கானிஸ்தான் கூட உங்களுடைய இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் வச்சுக்கிறதுக்கு நீங்கள் இந்த சபஹார் போர்ட்டை யூஸ் பண்ணிக்கலாம். அதில் நாங்கள் வந்து பொருளாதார தடை போட மாட்டோம் அப்படிங்கிற வந்து யூஎஸ் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? நான் சொல்கிறது இது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இந்த சபஹார் போர்ட்டு ஈரானில் இருக்குது. இப்போ நாம் இந்தியாவில் இருக்கிறோம். இந்தியாவிலேருந்து நான் ஆப்கானிஸ்தான் போகணுன்னா ஒன்று பாகிஸ்தான் வழியாக போய் ஆகணும், இல்லைனா ஈரான் வழியாக தான் போய் ஆகணும். பாகிஸ்தான் வழியாக போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, நம்ம அப்பத்துலேருந்து அதை விட்டுட்டோம். ஸோ நான் ஈரான் வழியாக போகிறதுனால ஈரானுக்கு போயிட்டு தான் நான் ஆப்கானிஸ்தான் போகணும். ஆனால் ஈரானில் அமெரிக்கா வந்து பொருளாதார தடை விதிச்சிருக்கிறானுங்க. இப்போ நெக்ஸ்ட் மந்தோட அந்த டெட்லைன் முடியுது, நம்ம இந்தியாலாம் வந்து அங்கே கச்சா எண்ணெய் வாங்கக்கூடாது அப்படின்ட்டு. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த சபஹார் போர்ட்டையாவது நான் யூஸ் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்கும்போது அமெரிக்கா என்ன பண்ணியிருக்கிறானுங்க, சரி பரவாயில்ல, நீ ஆப்கானிஸ்தான் கூட தானே நீ இந்த மாதிரி இம்பார்ட்டன்ட் எக்ஸ்போர்ட் வச்சுக்கிற, ஸோ அந்த சபஹார் போர்ட்டை யூஸ் பண்ணிக்க ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ரூட் வந்து எதை பைபாஸ் பண்ணி போகுது? பைபாஸ் அப்படின்னா கடந்து போகுது, அப்படின்னா பாகிஸ்தானை கடந்து போகுது. ஸோ ஆப்கானிஸ்தான், ஈரான், இந்தியா இப்படி தான் கப்பல் வரும். கப்பல் ஆப்கானிஸ்தான்லேருந்து இந்தியாவுக்கு வரணும்னா ஈரான் வந்து இந்தியா வரும். இந்தியாவிலேருந்து கப்பல் வந்து ஆப்கானிஸ்தான் போகணும்னா ஈரான் போய் ஆப்கானிஸ்தான் போகணும். பாகிஸ்தான் வழியாக போனால் ஈஸி தான். ஆனால் நமக்கு வந்து அது எதிரி நாடு, அண்டை நாடு, பல ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அது இதுன்னு இருக்கிறதுனால நம்ம அந்த ரூட்டே யூஸ் பண்ணுறது இல்லை. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து அந்த பொருளாதார தடைக்கு ஒரு சின்ன ஒரு மொக்கை. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிலையன்ஸ் ஜியோ. ஸோ ரிலையன்ஸ் ஜியோக்கு ஒரு நிறுவனம் அவங்க வந்து நாங்கள் 14,000 கோடியிலேருந்து 21,000 கோடி வரைக்கும் நாங்கள் முதலீடு பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ கொஷினில் எப்படி வரும்னா, எந்த நிறுவனம் ரிலையன்ஸ் ஜியோக்கு 14,000 கோடியிலேருந்து 21,000 கோடி வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ணுறதா சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா சாஃப்ட் பேங்க் அப்படிங்கிற நிறுவனம். இது ஒரு பேங்க்கு. ஜென்ரலாக கம்பெனிங்கிறது அது எப்படி வேணாலும் சொல்லலாம். ஸோ ஒரு கம்பெனி, ஒரு நிறுவனம் இல்லை ஒரு பேங்க் எதுன்னு கேட்டாங்கன்னா சாஃப்ட் பேங்க் அப்படின்றத சூஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ ரிலையன்ஸ் ஜியோ நிறுவனத்துக்கு சாஃப்ட் பேங்க் அப்படிங்கிற ஒரு கம்பெனி, ஒரு பேங்க்கு, ஒரு நிறுவனம் எப்படின்னா வச்சுங்க. ரிலையன்ஸ் ஜியோக்கு சாஃப்ட் பேங்க் அப்படிங்கிற ஒரு கம்பெனி 14,000 கோடியிலேருந்து 21,000 கோடி வரைக்கும் முதலீடு செய்கிறதா வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்தோம் அப்படிங்கிறத சின்னதாக ஒரு ஃபாஸ்ட்டாக பார்த்துடலாம். ஸோ ஆரோக்ய ராஜ் நம்ம தமிழ்நாடு சேர்ந்தவர் 4x400 mixed ரிலேல சில்வர் வின் பண்ணியிருக்காங்க. அடுத்தது BSNL நிறுவனம் நஷ்டம், அதனால VRS வாங்கிட்டு எப்படியாவது போங்கப்பா, எங்களுக்கு ரொம்ப நஷ்டமாக இருக்குப்பா, நாங்கள் இதுக்காக அமௌண்ட்டை கலெக்ட் பண்ணி கொடுத்துட்றோம்ப்பா, அதனால உங்களுக்கு VRS கொடுக்கறதுனால ஒரு 1000 கோடி எங்களுக்கு மிச்சமாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது கிரிக்கெட் பிளேயர் கௌதம் கம்பீர் பிஜேபிக்காக டெல்லியில் போட்டிடுறாரு. அடுத்தது சச்சின் பிறந்த நாள் 24 ஏப்ரல், ஜீரோ ஷேடோ டேவும் 24 ஏப்ரல். ஸோ ஜீரோலேருந்து சச்சின் ஹீரோ ஆகுறாரு, ஜீரோ ஷேடோ டேவும் அன்றைக்கி தான். ஸோ 24 ஏப்ரல். அடுத்தது டிக்டாக் தடையை வந்து நீக்கம் பண்ணிட்டாங்க, மறுபடியும் யூஸ் பண்ணிக்கலாம். டிக்டாக் அந்த நிறுவனத்துலேருந்து என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, இனிமேட் நாங்கள் இந்த செக்ஷுவல் கண்டென்ட் வீடியோலாம் ரிமூவ் பண்ணுறோன்னு சொல்லிட்டாங்க. ஸோ ப்ராப்ளம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அடுத்தது இந்தியாவில் சேர்ந்த அமித் தங்கர் அப்படிங்கிற ஒரு சைனாவில் ஜியான் அப்படிங்கிற இடத்துல நடந்த ஏஷியன் மல்யுத்த சாம்பியன்ஷிப்பில் சில்வர் வின் பண்ணியிருக்காரு. அடுத்தது சபஹார் போர்ட் ஈரானில் இருக்கக்கூடியது நம்மளுடைய இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் வந்து ஆப்கானிஸ்தான் கூட நம்ம பண்ணுறதுக்கு நீங்கள் சபஹார் போர்ட்டை யூஸ் பண்ணிக்கலாம், நாங்கள் வந்து பொருளாதார தடை போட மாட்டோம் அப்படின்னு யூஎஸ் சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது ரிலையன்ஸ் ஜியோக்கு எந்த நிறுவனம் 14,000 கோடியிலேருந்து 21,000 கோடி வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா சாஃப்ட் பேங்க் அப்படிங்கிற நிறுவனம். ஓகேங்களா? So thank you so much.